எல்லா புகழும் இறைவனுக்கு என்று ஒரு சிறு கவிதை, மதம் பேசும் மனிதர்களுக்காக. தலைப்பு: நீங்கள் மனித இனமா? வான் எந்த மதமடா, வான் எந்த மதமடா மனிதர்களுக்கு குடையாய் இருந்து காக்கின்றதே. மேகம் எந்த மதமடா மனிதர்களுக்கு மழை தந்து உதவுகின்றதே. சூரியன் எந்த மதமடா மனிதர்களுக்கு ஒளி தந்து உழைக்கின்றதே. நிலா எந்த மதமடா மனிதர்களுக்காக பூத்து விடியும் வரை காய்கின்றதே. மரங்கள் எந்த மதமடா நிழல் தந்து காய் கனி தந்து அமரக் கட்டில் தந்து பறவைகள் இளைப்பாற கிளைகள் தந்து மனிதர்களுக்காக வெயிலை அணிந்து வாழ்கின்றதே. ஆறு, குளம், கடல் இவைகள் எந்த மதமடா மனிதர்களின் அசுத்தம் நீக்கி சுத்தம் தருகிறதே. ஏட்டுப் படிப்பு எந்த மதமடா? ஏட்டுப் படிப்பு எந்த மதமடா நன்மை தீமைகளை பிரித்து பார்க்க மனிதர்களுக்கு அறிவு தருகிறதே. விதையென சேற்றில் விழுந்து, விதையென சேற்றில் விழுந்து நெற்கதிரென ஆளாகி மனிதர்களுக்கு உணவளிக்கும் நெல் மணியான அந் பசும்பயிர் எந்த மதமடா? அனைவருக்கும் உணவாய் நீர் வார்த்து, அனைவருக்கும் உணவாய் நீர் வார்த்து அனைவரையும் தாங்கிக் காக்கும் பூமி தாய். மனிதா சொல், எந்த மதமடா? குடுப்பதை உண்டு வாலினையாட்டும் திரு தெரு அல்ல திரு நாய்கள் எந்த மதமடா? இவர்கள் அனைவரையும் நாம் சொந்தமா? இவர்கள் அனைவரும் நம் சொந்தமா? அண்டை வீட்டு தோழர்களா அல்ல இயற்கை தந்த பரிசுகளா? சொல் மதப்பேசி மானிடர்களே, சொல் மதப்பேசி மானிடர்களே, கண்ணிருந்தும் தவறு புரியும் குருடர்களே, மனிதர்களை மதிக்காத மிருகங்களே, மதச்சேற்றில் வாழும் மானங்கெட்ட புழு கூட்டங்களே, இவைகளைக் கண்டு மனிதராய் மாறுங்கள், இவைகளைக் கண்டு மனிதராய் மாறுங்கள். இனி மதம் பேசி மண் துகள்களாய் மாறாதீர். மனிதராய் நீங்கள் வாழ்ந்து, மனிதராய் நீங்கள் வாழ்ந்து அனைவர் போற்ற புனிதராய் வாழ்ந்து புண்ணியவானாக போய் சேருங்கள், புண்ணியவானாக போய் சேருங்கள். வெறுக்கும் உங்கள் ஆத்மா நிம்மதியாய் விடை பெற்று காற்றுடன் சேரட்டும். மனிதராய் பிறந்த நீங்கள் மண்ணில் மனிதராய் வாழுங்கள். சுடுந்தீபம் காற்றில் அணையும். மதம் பேசி மனிதர்களே, நீங்களும் ஒரு நாள் அணைவீர்கள். வணக்கம். உங்கள் கவி மு பிரேம் நசீர்.